ஓகே, அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு கமெண்ட்ல வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. காட்டியவாடி குதிரைக்கும் நாட்டு குதிரைக்கும் உள்ள வித்தியாசம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. முதல் விஷயம் வந்து நம்ம பழைய வீடியோக்களை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும் நாட்டு குதிரைகள்லாம் என்ன அப்படிங்கிறது. நம்ம தமிழ்நாட்டில் சைஸில் சின்ன குதிரைகளை, வண்டியில் போகக்கூடிய குதிரைகளை, காது ஒட்டாத குதிரைகளை, முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா மட்ட குதிரைகள், வண்டி குதிரைகள்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. அது காலப்போக்கில் என்ன ஆயிடுச்சுன்னா, நாட்டு குதிரைகள்னால் இந்த சைஸில் சின்னமாக இருக்கக்கூடிய குதிரைகள், இந்த மாதிரி வண்டியில் போகக்கூடிய குதிரைகள், இந்த பந்தயத்துக்கு ஓடக்கூடிய குதிரைகள் அப்படிங்கிற ஒரு வழக்கமாயிருச்சு. ஆனால் நாட்டு குதிரைகள்லாம் என்னன்னா, நம்ம இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய இதை தோற்றமாக வச்சு இந்த இந்திய நாட்டில் இனம் இருக்கக்கூடிய அனைத்து குதிரைகளுமே நாட்டு குதிரைகள் தான். நம்மளுடைய நாட்டு குதிரைகளை காப்போம் யூடியூப் சேனலில் நம்ம சொல்ல வர்றது. ஸோ நாட்டு குதிரைகளை காப்போம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் நம்ம இந்திய நாட்டின் குதிரைகள் எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்வாரி குதிரைகள், காத்தியவாடி குதிரைகள், சிந்தி குதிரைகள், ஸ்பிட்டி, ஜான்ஸ்காரி, புத்தியா, பல்வேறு குதிரைகள் அந்தந்த பகுதிக்குன்னு ஒவ்வொரு குதிரைகள் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு குதிரைகளை தான் சேரும். ஸோ நண்பர் எப்படி கேட்டிருக்காருன்னா, இந்த மாதிரி பெருசாக இருக்கக்கூடிய குதிரைகள், காட்டியவாடி குதிரைகள் பெருசாக இருக்குது, நீளமாக இருக்குது, ஹைட்டாக இருக்குது, அதுக்கும் நாட்டு குதிரைக்கும் உள்ள வித்தியாசம் கேட்டிருக்காரு. அதுக்குள்ள வேறுபாடு கேட்டிருக்காரு. நம்ம சொல்ல பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இந்த சிறிய ரகத்தில் இருக்கக்கூடிய குதிரைகள் இதை வந்து என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆங்கிலத்தில் போனின்னு சொல்கிறாங்க. அதாவது 56, இதெல்லாம் வந்து 56 இன்ச்சு வரைக்கும் இருக்கும், இல்லை 58 இன்ச்சு வரைக்கும் இருக்கக்கூடிய குதிரைகளை என்னன்னு சொல்கிறாங்கன்னா போனின்னு சொல்கிறாங்க. 56 இன்ச்சு இருக்கக்கூடிய குதிரைகளை வந்து என்னன்னு சொல்கிறாங்க, போனின்னு சொல்கிறாங்க. இந்த குதிரைகளுக்கு வந்து பொறுத்த வரைக்கும் ஷார்ட்டாக இருக்கும்னு சொல்கிறாங்க. உயரத்தை வச்சு இதை போனின்னு சொல்கிறாங்க. இதுலேயே ஷார்ட் போனிங்கிறது சின்னதாக இருக்கக்கூடிய குதிரைகளை வந்து ஷார்ட் போனி அப்படின்னு சொல்கிறோம். இதுலேயே காட்டியவாடி அப்படிங்கிறது ஹார்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹார்ஸுங்கிறது என்னன்னா, எதெல்லாம் வந்து 56 இன்ச்சுக்கு மேலே இருக்கோ அதெல்லாம் ஹார்ஸ்ன்னு சொல்கிறோம். ஸோ அதில் வர்றது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த காட்டியவாடி, மார்வாரி, சிந்தி வந்து சில குதிரைகள் 56க்கு மேலே இருக்கக்கூடிய குதிரைகள் இருக்குது, உயரத்தில் வரக்கூடிய குதிரைகள் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய தரோ பிரீட்ஸ் எல்லாம் என்னன்னு சொல்கிறாங்கன்னா, அதாவது அயல் நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா குதிரைகளையும் வந்து ஹார்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முதல்ல வந்து ஹார்ஸுக்கும் போனிக்கும் உள்ள வித்தியாசத்தை வேறுபாடை நீங்கள் பார்த்துட்டீங்கனாலே உங்களுக்கு என்னன்னா, இந்த காட்டியவாடி குதிரைகளுக்கும் நாட்டு குதிரைகளுக்கும் அவர் கேட்டிருக்கக்கூடிய நாட்டு குதிரைகளுக்கும் உள்ள வித்தியாசம் வந்து தெரியும். முதல்ல அந்த விஷயத்தை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். எது நாட்டு குதிரை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். நாட்டு குதிரைங்கிறது அனைத்து குதிரைகளுமே நாட்டு குதிரைகள் தான். அதை தான் நான் திரும்ப திரும்ப எல்லா வீடியோலையும் சொல்லிட்டு வர்றது. நம்மளோட நாட்டு குதிரைகளை காப்போம்னா அழிந்து வரக்கூடிய இந்த காட்டியவாடி குதிரைகள், மார்வாரி குதிரைகள், நம்மளுடைய சிந்தி ரக குதிரைகள், நம்மளுடைய பகுதியில் பந்தயங்களில் வண்டிகளில் ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய சிறிய ரக குதிரைகள், இந்த நாட்டு குதிரைகள்னு சொல்கிறத விட சிறிய ரக குதிரைகள் அப்படிங்கிறது கரெக்டான வார்த்தைகள். ஸோ இந்த குதிரைகளை வந்து காப்போம் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இந்த சேனல் ஆரம்பித்து தொடர்ந்து வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ இதுங்களுடைய வேறுபாடு என்ன, இந்த சிறு ரக குதிரைகளுக்கும் இந்த பெரிய ரக குதிரைகளுக்கும் உள்ள வேறுபாடு என்ன அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ சொல்ல போகிறது. ஸோ இதில் என்ன வேறுபாடு மெயினாக பார்த்தீங்கன்னா, இந்த சிறிய ரக குதிரைகள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டெமினால டெம்பர்மெண்ட்டுன்னு சொல்கிறாங்க. குதிரையோடைய டெம்பர்மெண்ட்ல அதிகமாக இருக்கக்கூடிய குதிரைகள். அதே என்ன சொல்கிறாங்க, கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது அப்படின்னு சொல்கிறாங்க. உருவத்தில் சின்னதாக இருந்தாலும் இந்த குதிரைகள் பொறுத்த வரைக்கும் அதோடைய தம் சக்தி அப்படின்னு சொல்கிறாங்க. குதிரை வந்து மூச்சை பிடிச்சி தான் ஓடுது. அந்த மூச்சை பிடிச்சி ஓடக்கூடிய திறன் வந்து இந்த சிறிய ரக குதிரைகளுக்கு வந்து நிறையா இருக்கும். இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தம் கட்டி ஓடுவாங்க. ஸ்டெமினா அதிகம். நம்ம பெரிய ரக குதிரைகளுக்கும் இந்த சின்ன ரக குதிரைகளுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டெமினா பொறுத்த வரைக்கும் இவங்க சிறிய குதிரைகளுக்கு வந்து அதிகம், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம், வெயிலையும் மழையும் தாங்கி வாழக்கூடிய சக்தி வந்து அதிகம். ஸோ இதுதான் மேஜரான ஒரு மெயின்டெனன்ஸ்க்கு வந்து ஈஸியானது. ஒரு டிவிஎஸ் எக்ஸல் மாதிரி நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம்னா இந்த சிறிய ரக குதிரைகளை வந்து பயன்படுத்திக்கலாம். அதே பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய இந்த பெரிய ரக குதிரைகள் இதெல்லாம் 56 இன்ச்சுக்கு மேலே இருக்கும். அந்த குதிரைகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து எல்லா குதிரையும் வந்து ஸ்டெமினா கம்மின்னு சொல்ல முடியாது. இதை காட்டிலும் அது கொஞ்சம் கம்மி, இதை காட்டிலும் அது கொஞ்சம் டெம்பர்மெண்ட் கம்மி. இதுலேயே வந்து அவங்களுடைய தாய் தகப்பன் வம்சாவளியில் வரக்கூடிய குதிரைகள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல உயரமான குதிரைகளாகவும் நல்ல டெம்பர்மெண்ட்ல இருக்க குதிரைகளாகவும் இந்த ரகத்திலையும் உங்களுக்கு பெரிய ரக குதிரையிலையும் இருக்கு அப்படிங்கிறத இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி பொறுத்த வரைக்கும் இன்னொரு மூணாவது ரகம் பொறுத்த வரைக்கும் அயல் நாட்டு குதிரைகள். அயல் நாட்டு குதிரைகள்னா இது வந்து இந்திய வம்சாவளியை சாராத குதிரைகளை வந்து அயல் நாட்டிலேருந்து இங்கே வந்திருக்கும். இந்த குதிரைகளை வந்து தரோ பிரீட் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் 300 வகையான குதிரைகள் இருக்கு. குதிரைகளில் பொறுத்த ஒவ்வொரு பகுதிக்கும் அந்தந்த பர்ஷியன் இருக்கு, ஸ்காட்லாண்ட் போனின்னு ஒரு குதிரை இருக்கு, அந்தந்த பகுதிக்கு ஆஸ்திரேலியாவில் ஒரு ரகம் இருக்கு. ஸோ இது மாதிரி அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய குதிரைகள். அதே மாதிரி வார்ம் பிளட்டுன்னு இருக்கு, கோல்டு பிளட்டுன்னு இருக்கு. இது குதிரையை பொறுத்த வரைக்கும் ஒரு பெருங்கடல். இதை வந்து படிக்க படிக்க நம்ம வந்து படிச்சுக்கிட்டே இருக்கலாம். இந்த வீடியோவில் நம்ம பார்த்த சின்ன ஒரு தகவல் என்னன்னா, பெரிய குதிரைக்கும் சின்ன குதிரைக்கும் உள்ள, பெரிய ரக குதிரைக்கும் சின்ன ரக குதிரைக்கும் உள்ள வேறுபாடை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். சின்ன ரக குதிரைகள் பெரிய ரக குதிரைகளை காட்டிலும் கொஞ்சம் ஸ்டெமினாலையும் அதிகம், நோய் எதிர்ப்பு சக்தியிலையும் அதிகம், வெயில் மழை தாங்கக்கூடிய வளரக்கூடிய குதிரைகள், நன்றாக தூரமாக ஓடக்கூடிய குதிரைகள். இது பெரிய குதிரைகளுக்கும் உண்டு. வம்சாவளியிலேருந்து வரக்கூடிய நல்ல பிளட் லைனாக வச்சுருக்கோம். அவங்க அப்பா அம்மாவை பொறுத்த வரைக்கும் கரெக்டான ப்ரீடிங்கில் எடுத்துகிட்டே வந்துட்டு இருந்தாலும் இந்த பெரிய ரக குதிரையிலையும் நல்ல டெம்பர்மெண்ட்டு, நல்ல ஸ்டெமினா, நிறைய தூரம் ஓடக்கூடிய குதிரைகளும் இருக்குது. நம்ம இந்தியா முழுமை பயணித்தனால நம்ம பயணத்தில் பார்த்த குதிரைகளை பற்றின தகவலை தான் நம்ம தொடர்ந்து நம்ம வீடியோஸில் போட்டுட்ருக்கோம். அதனால பெரிய ரக குதிரையும் நோய் எதிர்ப்பு சக்தியும் வெயிலை தாங்கி வரக்கூடிய குதிரையாகவும் இருக்குது. ஏன்னா எல்லாமே இந்தியாவில் அவங்களுடைய பூர்வீகம் இருந்தனால இந்திய தட்பவெட்ப நிலைகளுக்கு ஒற்றலாக தான் இருக்குது. ஸோ இது வந்து ஈஸி டு மெயின்டெனன்ஸ் பொறுத்த வரைக்கும் சிறிய ரக குதிரைகள் அதோடைய உணவாகட்டும் அதோடைய தேவையாகட்டும் கம்மியாக சாப்பாடு எடுக்கும். பெரிய ரக குதிரை அதோடைய உடம்புக்கு தகுந்தாப்புல அதிகமான உணவு எடுக்கும். இது ஒரு நாளைக்கு 40 கிலோமீட்டர் ஓட்டலாம்னா அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக 40 கிலோமீட்டர் வரைக்கும் கொண்டு போகலாம். எடுத்தோன்னே எந்த குதிரையும் எடுத்தோன்னே 40 கிலோமீட்டர் ஓட்ட முடியாது. இருந்தாலும் வந்து பெரிய ரக குதிரையிலையும் நீங்கள் 10 கிலோமீட்டர், 20 கிலோமீட்டர், 30, 40ன்னு எடுத்துகிட்டு போகலாம். அதே மாதிரி 100 குதிரைகள் பிறக்குதுன்னா எந்த ஒரு சிறிய ரக குதிரையாக இருந்தாலும் சரி பெரிய ரக குதிரையாக இருந்தாலும் சரி உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் 10 குதிரைகள் தான் மனசு வச்சு தொழில் செய்யக்கூடிய குதிரைகளாக இருக்கும். 100ல் 10 தான் நமக்கு வந்து நல்ல தொழில் செய்ய குதிரைகளாக இருக்கும். ஒரு 20-30 குதிரைகள் பார்த்தீங்கன்னா அரைகுறையாக இருக்கும். அதில் இன்னொரு 20-30 குதிரைகள் வாக்கு மட்டும் பண்ணும். அப்புறம் 10-20 குதிரைகள் பார்த்தீங்கன்னா வெறும் ப்ரீடிங்க்கு மட்டுமே வச்சுப்பாங்க. அவங்களுக்கு ஓடுறதுனா என்னன்னே தெரியாது. அது மாதிரி வந்து குதிரைகள் வந்து ஒரு கடல், ஒரு சமுத்திரம். அந்த சமுத்திரத்தோட கரையில தான் நம்ம இருந்துகிட்டு இருக்கோங்கிறத இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு இருக்க எல்லாத்துக்கும் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரி வீடியோஸ் தொடர்ந்து நீங்கள் என்ன சந்தேகம் இருந்தாலும் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. உங்களுக்கு தேவையான சந்தேகங்களை நம்மளுக்கு தெரிஞ்ச தகவலை வந்து உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறதுக்கு இந்த சேனலை வந்து ஒரு பிளாட்ஃபார்மாக யூஸ் பண்ணிக்கிறோம். நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். உங்களுக்கு இப்போ நான் சொன்ன வந்தது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நாட்டு குதிரைகள்ங்கிறது இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து ரக குதிரைகளும் தான் நாட்டு குதிரைகள். நாட்டு குதிரைகளில் பெரிய ரக குதிரைகள் சிந்தி, மார்வாரி, காட்டியவாடி. சிறிய ரக குதிரைகள் ஸ்பிட்டி, ஜான்ஸ்காரி, புதியா, இந்த மாதிரியான குதிரைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிறிய ரக குதிரைகள். வண்டி ஓட்டுறதுக்கு சிறிய ரக குதிரைகள் பயன்படுத்துகிறாங்க. பெரிய ரக குதிரையை மேலே சவாரிக்கும் பயன்படுத்திக்கலாம், வண்டிக்கும் பயன்படுத்திக்கலாம். சிறிய ரக குதிரைகள்ல நீங்கள் என்ன பண்ணலாம், அளவான பசங்க சின்ன குழந்தைங்களை வந்து நம்ம ரைடிங்க்கு பழக்கலாம். ஸோ இதுவும் வந்து வண்டியும் ஓடிக்கும், ரைடிங்கும் பண்ணிக்கும். அது மாதிரி எல்லாமே எல்லாத்துக்கும் பயன்பாடு இருக்குது. எதுவுமே வந்து பயன்பாட்டு தொடர்ந்து பயன்பாடு படுத்தும் போது தான் அது வந்து அழிவிலிருந்து காக்க முடியும். அதனால தான் நம்ம வந்து இப்போ இந்த Sri Surya horse riding training centre வந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ எதற்காக இதை நடத்திக்கிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாலேஜ், இந்த ஒரு அறிவை வந்து அடுத்த ஜென்ரேஷன் கொண்டு போய் சேர்க்கணும். குதிரையை பற்றின ஒரு தகவலை அடுத்த ஜென்ரேஷன் கொண்டு போய் சேர்க்கணுங்கிற நோக்கத்தில் தான் நம்ம இந்த ஹார்ஸ் ரைடிங் ட்ரைனிங் சென்டர் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்போ நம்ம சம்மர் கேம்பும் வச்சுருக்கோம். வருகின்ற ஏப்ரல் 5லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்மர் கேம்பும் இருக்குது. 7 நாட்கள் தங்கி இருந்து கற்றுக்கிட்டு போகலாம். நம்ம இடத்துலையே குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே வந்து கற்றுக்கலாம். விருப்பப்படுறவங்க நம்மளுடைய வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள், நேரில் வந்து பாருங்கள். இதை நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு நம்மளால் முடிஞ்சதை செஞ்சுட்டு போவோம். நன்றி, வணக்கம்.